திண்டுக்கல் கல்லறை தோட்டம் முன்பு பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம். திண்டுக்கல்லில் பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் கல்லறை தோட்டம் அருகே மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை ஏமாற்றும் போக்கை கைவிட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வலியுறுத்தியும், சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தியும், பள்ளி கல்வித்துறை அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல். இதனைத் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் மயில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்ததாவது:
அளித்த வாக்குறுதிகள் எதையும் இந்த ஆட்சியினுடைய நான்காண்டு ஆட்சிக்காலம் முடிவடையும் நிலையிலும் கூட ஒற்றை வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை என்கிற அதிருப்தி மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியிலே இருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்கு தேர்தல் அறிக்கையிலே நிறைவேற்றுவோம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தேர்தல் அறிக்கையினுடைய முன்னூற்றி ஒன்பதாவது வரிசை எண்ணிலே சொல்லியிருக்கிறது எழுத்துப்பூர்வமாக. ஆனால் இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் இன்றைக்கு இந்தியாவிலே நடைமுறையில் இருக்கக்கூடிய என்பிஎஸ், யூபிஎஸ், சிபிஎஸ், ஓபிஎஸ் உள்ளிட்ட அனைத்து ஓய்வூதிய திட்டங்களையும் ஆய்வு செய்து தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு தக்கதொரு ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு குழுவை அமைக்கிறோம் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அறிவித்திருக்கிறார்கள். அதை ஜாக்டோ ஜியோ பேரமைப்பானது நிராகரிக்கிறது. ஏனென்று சொன்னால் தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் குழு அமைப்போம் என்று இவர்கள் சொல்லவில்லை. தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னபடி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி, மேலும் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொள்ளக்கூடிய உண்ணாவிரத அறப்போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோன்று கடந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து சரண் விடுப்பு செய்யும் உரிமையை வழங்கியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதையும் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பானது முற்றிலுமாக நிராகரிக்கிறது. ஒன்று நாலு ரெண்டாயிரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து பட்ஜெட் தாக்கலின் போது இருபத்தாறு இருபத்தேழு பட்ஜெட்டிலே நடைமுறைப்படுத்துவதாக கூறுவது என்பது எவ்விதத்திலும் பொருத்தமானதல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. எனவே இது முற்றிலுமாக தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றுகிற செயலாக நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். காலமுறை ஊதியத்திலே, சிறப்பு காலமுறை ஊதியத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணியாளர்களை காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசு ஊழியர் ஆசிரியர் பணியிடங்களிலே முப்பது சதவீத பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையையும் ஜாக்டோ ஜியோ முன்வைத்திருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வி ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஜாக்டோ ஜியோ முன்வைத்திருக்கிறது. அதையும் தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.